அப்ப இதுக்கு என்னதான் சார் முடிவு?
உங்க வீட்டாளுங்க கிட்ட சம்மதம் வாங்குறது தான் இப்ப இருக்கிற ஒரே முடிவு.
சார் அவங்க சம்மதிச்சாங்கன்னா நான் ஏன் சார் உங்ககிட்ட வந்து தடுமாறி நிக்கணும்? அவங்கள விட்டு உங்ககிட்ட வந்து பேச சொல்ல மாட்டேனா சார்? எதுவுமே நடக்காது தெரிஞ்சுதான் சார் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
குகன், உங்களுடைய வருத்தங்கள் எனக்கு நல்லா புரியுது. ஆனா உங்க தரப்பை மட்டுமே தான் நீங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
சார் அதையே நான் உங்களை பார்த்து சொல்ல முடியும் சார்?
சொல்ல முடியாதுங்க. எங்க தரப்புல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க ராணியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டீங்க, நாங்க அதுக்கு ஒத்துக்கிட்டோம். இப்ப எங்க அப்பா கேட்கிற கேள்வி நியாயம் தானங்க? ஏன்னா ஒத்துக்காதது அவங்க அம்மா அப்பா. நம்ம ராணியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டோம். அவர் நம்ம கிட்ட வந்து பொண்ணை கொடுக்கலன்னா தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயம்? அவங்க அம்மா அப்பாட்ட போய் இப்படி மிரட்ட சொல்லுன்னு சொன்னாரு.
சார் நான் மிரட்டல சார். இப்படியே போயிட்டு இருந்தா இதோட முடிவு எங்க போய் முடியும் தான் சொல்றேன்.
இதை நாங்க மிரட்டலா தாங்க பாக்குறோம். இது ரொம்ப சிம்பிள்ங்க. இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்காதது யாரு? உங்க அம்மா அப்பா தானே. அவங்கள சம்மதிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு யாரோடது? உங்களோடது தானே. அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்காம ஏன் தட்டி கழிக்கிறீங்கன்னு தான் கேக்குறேன்.
சார் நான் தட்டி கழிக்கல சார். எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் இது நடக்காதுன்னு தெளிவா தெரியுது சார். அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லங்க, நீங்க எங்கள்கிட்ட பேசின விஷயத்த உங்க வீட்லயே நீங்க சொல்லியிருக்கணும். அதுல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறத காமிச்சிருக்கணும். இப்ப ஒரு சிக்கல் அது இதுன்னு பிரச்சனைன்னு வந்த உடனே அதுல இருந்து தப்பிச்சு ஓடத்தான் பாக்குறீங்க நீங்க. அது எங்களுக்கு பிடிக்கல. அதுலயும் குறிப்பா ராகினிக்கு அது பிடிக்கல. அது எங்கிட்ட சொல்லுச்சது. அண்ணே, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுல தெளிவா இருக்கிறேன். ஆனா அதுக்காக என்ன பிரச்சனை வந்தாலும் நான் செத்து போவேன் ஓடி போயிருவேன்னு சொல்லலையே. அதை தைரியமா ஃபேஸ் பண்ண சொல்லுங்கன்னு ராகினி சொல்ல சொன்னுச்சு. அதுக்கு தான் மெயினாவே வந்தேன். இங்க பாருங்க, ராகினி கேக்குது, இன்னைக்கு அந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனை என்ன உடனே இவர் பயந்து போய் இதுல இருந்து தப்பிச்சா போதும்னு நினைக்கிறாரு. நாளைக்கு இந்த குடும்பத்துக்குள்ள நான் வந்த பிறகு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இதுல இருந்து தப்பிச்சா போகும்னு அவர் விட்டுட்டு போக மாட்டாருங்கிற என்ன நிச்சயம்னு கேக்குது. என்ன பதில் சொல்ல சொல்லுங்க.
சரி சார், இப்போ நான் என்ன செய்யணும் எதிர்பார்க்குறீங்க?
என்ன பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் அதை தைரியமா நான் ஃபேஸ் பண்ணுவேங்கிறத நீங்க நிரூபிக்கணும்.
எப்படி சார்? எங்க குடும்பத்து ஆளுங்க கிட்ட சம்மந்தம் வாங்குறது மூலமாவா?
ஆமா,
சார் அந்த வேலையை நான் பல முறை பண்ணி பார்த்துட்டேன் சார், எதுவுமே நடக்கலையே
நீங்க பண்ணது சரியில்லைன்னு அர்த்தங்க. நீங்க கடுமையா முயற்சி பண்ணணும். எப்ப ராகினிக்கு உங்களுக்கு கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சுச்சோ அப்பவே நீங்க அவங்க மனசை பதிவு பண்ணிருக்கணும். குகனுக்கும் ராகினிக்கு தான் சரியான பொருத்தம், ரெண்டு பேரும் கட்டி வைக்கணும். இவன் இல்லாம இவன் இருக்க மாட்டான் அப்படிங்கறத நீங்க காமிச்சிருக்கணும். அது இல்லாதனாலதான் பிரச்சனை இவ்வளவு தூரம் வந்திருக்கு. நான் கேட்கிறேன், இப்ப ராகினியோட உங்க கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்ச பிறகு உங்க வீட்டுல ரெண்டு மூணு தடவை கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்களா இல்லையா?
சார். இனிமேல் அப்படி எதுவும் நடக்காது சார். நான் இனி உங்க வழிக்கு வரமாட்டேன் காட்டுறதுக்காக தான் இப்போ நான் உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். என்ன ஆனாலும் சரி, நான் ராகினி தான் கல்யாணம் பண்ணேன்னு தெளிவா சொல்லியிருக்கேன் சார்.
அதுலயே ஸ்ட்ராங்கா இருங்கங்க. ஒருவேளை அப்படி நடக்கலன்னா என்ன பண்ணுவீங்கிறத தெரியப்படுத்துங்க. இப்ப எங்கள்கிட்ட வந்து மிரட்டுனீங்கல்ல, இந்த மாதிரி நான் ராணியை கல்யாணம் பண்ணிக்கலாம் செத்து போவேன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கங்கிற உங்க அப்பாட்டையும் போய் சொல்லுங்க.
சார் எங்க அப்பாவை பத்தி உங்களுக்கு தெரியாது சார். நான் போய் சாவுறேன்னு சொன்னேன்னா போய் சாவுடான்னு விட்டுருவாரு சார்.
ஏங்க, அவங்க சொல்ல வேண்டிய பதில் அவங்க சொல்லட்டுங்க. அவங்க சார்பா நீங்க ஏன் சொல்றீங்க? முதல்ல போய் பேசுங்க. ஒருவேளை பாசிட்டிவ் அவங்க மாத்தி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
எனக்கு இதுல நம்பிக்கையே இல்லை சார்.
முதல்ல நம்பிக்கை இழக்காதீங்க குகன். என்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்பிக்கையோட தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. நான் சொல்றத பொறுமையா கேளுங்க. முதல்ல உங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்க. எனக்கு பொண்டாட்டி ராகினி தான், வேற எண்ணம் கிடையாது. ஒருவேளை நீங்க மாத்தி கீத்தி பேசணும்னு நினைச்சீங்கன்னா ராகினி இல்லாம நான் வாழ மாட்டேன், என்கிட்ட மிரட்டின மாதிரியே தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லுங்க.
ஒருவேளை அவங்க மனசு மாதிரி நல்ல விதமாவும் சொல்லலாம். அப்படியும் இல்லையா, நீ செத்தாலும் பரவாயில்ல அந்த பொண்ணை கட்டிக்க கூடாதுடா அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து சொல்லுங்க, அதுக்கடுத்து என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம். நாங்க எப்போ உங்க சைடு தாங்க இருக்கோம். பேசுங்க சரியா?
பேசுறேன் சார்.
ஹலோ.
வீட்டுல யாரும் இல்ல போல இருக்கு. நீ ஆமான்னு சொல்லனா எனக்கு தெரியாதா? சரி போட்டோம், நான் வெளியே தான் நிக்கிறேன், நீ வெளியே வா. நீ வெளியே வரலன்னா நான் ஊரையே கூட்டிடுவேன்.
ஐயோ வேண்டாம்.
அப்ப கதவை திறந்துக்கிட்டு வெளியே வா. பேசுற விஷயத்த உன் திருமுகத்தை பார்த்துக்கிட்டே பேசுற. வா வெளியே வா. என்ன கண்ணு வழக்கத்தை விட அதிகமா மிரள்ற?
ஏன் என்ன தொந்தரவு பண்ற?
ஏன்னு உனக்கு தெரியாதுல்ல? அதென்ன கண்ணு பக்கத்துல வராம அப்படியே தள்ளி நிக்கிற? அன்னைக்கு மாதிரி மரத்துக்கு பின்னால இருந்து அந்த விஜயபுரி வீரன் வரதுக்காக கேப் விட்டு நிக்கிறியா? என்ன கண்ணு எது பேசினாலும் பேசாம சிலை மாதிரி நின்னுட்டு இருக்க? பக்கத்துல வா. அட வா, பயப்படாம வா. சிலைன்னு சொன்னதுக்காக உன்னை ஒண்ணும் கடத்திக்கிட்டு போய் வித்துற மாட்டேன். வா, வாங்குறல்ல, வா, கிட்ட வா. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன வெத்து வெட்டு நினைச்சிட்டு இருக்கியா? என்ன நெஞ்சழுத்தம் இருந்தா அந்த பயல துணை கூட்டிட்டு வந்திருப்ப. அவ்வளவு ஏத்தமாயி போச்சா உனக்கு? அவனை பார்த்தா நான் பயந்து ஓடிடுவேன் நினைச்சியா? ஈரக்கொலையா அத்து போடுவேன். அங்கேயே உன்னை கொன்னு புதைச்சிருப்பேன். அந்த கபோதி பையன் என்ன ஏற்பாடோட வந்திருக்கான்னு தெரியாததுனாலதான் ஓடிட்டேன். இனிமே உன்னை சும்மா விட மாட்டேன். நம்ப வச்சு கழுத்தறுக்கவா பாக்குற நீ?
இல்ல, அவர் இங்க வருவாருன்னு எனக்கே தெரியாது.
ஏய், நாடகம் போட்ட அப்படியே குறவளைய கடிச்சு போடுவேன். ஏய், ஆளை கூட்டு வந்தியா, என்னடி சாதிச்ச? அதான் மறுபடியும் வந்து நிக்கிறல்ல, உன்னால என்ன பண்ண முடியும்? இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் மிரண்டு ஓடுறதுக்கு நான் என்ன முட்டாளா? உன்கிட்ட இருந்து எனக்கு வேணுங்கிறத நான் எடுக்காம போக மாட்டேன்டி. ஏய், என்ன உன்கிட்ட என்னடி கேட்டேன்? வெறும் மூணு லட்சம் ரூபாய் தானே கேட்டேன். கொண்டு வந்தியே, கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல. இங்க பார், நான் கேட்ட பணம் இன்னைக்குள்ள எனக்கு கிடைச்சாகணும்.
என்னது இன்னைக்குள்ளையா? அது எப்படி முடியும்?
கொன்னுடுவேன். எப்படி கொடுக்கணும்னு உனக்கு கிளாஸ் வேற எடுக்கணுமா நானு? இந்த பார், நீ எப்படி கொடுப்பியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கேட்ட பணம் இன்னைக்குள்ள எனக்கு கிடைச்சே ஆகணும்.
எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு.
எதுக்கு மறுபடியும் திட்டம் போட்டு என்ன கவுக்கிறதுக்கா? இன்னைக்கு ஒரு நாள் தான் உனக்கு டைம். அதுக்குள்ள பணம் வரலன்னு வச்சுக்கோ, அப்புறம் வெளியே வர வேண்டிய விஷயம்லாம் வெளியே வந்துரும்.
ஏன் இப்படி என்ன பயமுறுத்துற?
என்ன பயமுறுத்துறனா? இனிமே பயமுறுத்துற வேலை எல்லாம் கிடையாது கண்ணு. ஸ்ட்ரெயிட்டா ஆக்ஷன் தான். உனக்கு புரியணுங்கிறதுக்காக தான் சாம்பிளுக்கு ஒரு காரியம் பண்ணிருக்கேன். என்னன்னு தெரியுமா?
என்ன என்னது? வேண்டாம், ஏதாச்சும் பண்ணிடாத ப்ளீஸ்.
பண்ணது என்னன்னே தெரியாம இவ்ளோ பமுறல்ல. நான் என்ன போஸ்டர் அடிச்சு ஒட்டிருக்கேன்? சும்மா ஒரு இமெயில் தான் அனுப்பியிருக்கேன். போ, போய் உன் இமெயில செக் பண்ணி பாரு. இன்னைக்கு உனக்கு மட்டும் வந்திருக்கிற இமெயில நாளைக்கு நாடு முழுக்க அனுப்புறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒன்னும் இல்ல, ஜஸ்ட் ஒரு கிளிக், அவ்வளவுதான்.
வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம்.
வேணுமா வேண்டாமாங்கிறது நீ எப்படி ரெஸ்பாண்ட் பண்றங்கிறத பொறுத்து தான் இருக்கு. நீ முதல்ல போய் மெயில பாரு. அடியே சுமதி, என் சுந்தரி, நீ மட்டும் அந்த இமெயில பார்த்தேன்னு வையே, நான் கேட்கிற பணத்தோட நான் சொல்ற இடத்துக்கு கூவிக்கிட்டு வருவேன். வரட்டா? நீ வருவடி. போ, போய் பாரு.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
அன்னைக்கு ஃபோன் பண்ணி டான்ஸ் ப்ரோக்ராம்க்கு வர முடியாதுன்னு சொன்னதுனால ப்ரோக்ராம்க்கு ஏற்பாடு பண்ணவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க ராகினி.
என்ன பிரியா நீங்க, நான் இல்லைன்னா என்ன, நீங்களாவது போயிருக்கலாம்ல. இவ்வளவு நாள் நான் இல்லாம தானே நீங்க போயிட்டு இருந்தீங்க.
ராகினி, இவ்ளோ நாள் நான் எப்படி போனேங்கிறது பிரச்சனை இல்ல. உங்களை மாதிரி ஒருத்தங்க கிட்ட பழகுனதுக்கு அப்புறம் நீங்க இல்லாம போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ராகினி. பழக ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது, அவ்வளவு நெருக்கமா பழகியாச்சு. அதான் நீங்க வரலன்ன உடனே எனக்கு அந்த ஏமாற்றத்துல போகவே பிடிக்கல.
சாரி பிரியா, இதுக்காக நீங்க இவ்ளோ வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு.
ராகினி, இப்ப கூட வரிசையா டெய்லி ப்ரோக்ராம் இருக்கு. எல்லா ப்ரோக்ராமுக்கும் நீ வரணும்னு அவசியம் இல்ல. ஏதாவது ஒரு ப்ரோக்ராம்க்கு வந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீ என்னைக்கு ஃப்ரீயா இருப்பேன்னு சொல்லு, அன்னைக்கே நம்ம போலாம்.
ம், கண்டிப்பா வரேன் பிரியா. நீங்க இவ்ளோ சொல்லும்போது நான் வராம இருப்பேனா? நிச்சயமா ஒரு நாள் வரேன்.
ம்
ஏய் சுமதி, என்ன திடீர்னு இந்த பக்கம்?
ஒன்னும் இல்ல, சும்மாதான் மாமா பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்பா இல்லையே.
சரி, அத்தைய பார்த்துட்டு போறேன்.
ஏய், அப்ப நீ எங்களெல்லாம் பார்க்க வரலையா?
இல்ல இல்ல, எல்லாரையும் தான் பார்க்க வந்தேன்.
சரி, நீ உள்ள போ, நான் வந்துடுறேன். சரி பிரியா, வரேன்.
ம்.
வாமா, நல்லா இருக்கியா?
ம்,
என்ன சுமதி, என்ன இந்த பக்கம்?
வா சுமதி.
சும்மாதான்.
என்னது சும்மாவா? நீ எல்லாம் பெரிய படிப்ஸாச்சே. படிச்சு படிச்சு உங்க அக்காவும் நீயும் கண்ணாடி போட்டவங்க. எந்த நேரமும் புக்கும் கையுமா தான் அலைவீங்க. இங்க வந்திருக்கேனா என்னம்மா விஷயம்?
இல்ல, படிப்பு சம்மந்தமா தான் வந்தேன்.
படிப்பு சம்பந்தமாவா?
அதானே, நீ படிக்கிறதுக்கும் நான் படிக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லையேமா.
இல்ல, ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா பக்கத்துல ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். அப்படியே உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலாம் நீங்க வந்தேன்.
ஏமா, வந்தவ புஷ்பாவையும் கூட்டு வந்திருக்கலாம்ல. வர வர இந்த புஷ்பா இங்க வர்றதே ரொம்ப கம்மியா போயிருச்சு. நான் கேக்குறேன், ஏண்டி நீ வராம உன் பொண்ணை மட்டும் அமுச்சு வச்சிருக்கேன்னு நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி கேக்குறேன்.
ஐயோ வேணாம் த, அம்மாக்கெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்க.
ஏய், அதுக்கேண்டி இப்படி பதற? ஃபோன் பண்ண என்ன? நீ இங்க வந்திருக்கிறது உங்க அம்மாவுக்கு தெரியும்ல? புஷ்பா கிட்ட சொல்லிட்டு தானே வந்த?
ஆ தெரியும் த, சொல்லிட்டு தான் வந்தேன்.
அப்புறம் என்ன, அண்ணன் வீட்டுக்கு அவ வராம உன்னைய மட்டும் அமுச்சு வைக்கிறாளா? இரு, அவளுக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேக்குறேன்.
அத்தை வேண்டாம் த, ஃபோன்லாம் பண்ணாதீங்க. அம்மாக்கு தலைவலி, படுத்திருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொன்னாங்க.
ஹம், இத முதல்ல சொல்லிருக்க வேணாமா? சரி சுமதி, அதை நான் அப்புறமா என்னன்னு கேட்டுக்கிறேன். உனக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வரவா?
இல்ல த, அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
சரிம்மா, நீ மலர்கிட்ட உட்காந்து பேசிட்டு நான் இப்போ வந்துடுறேன்.
ஏங்கா கோபியத்தான் இல்லையா?
இல்லையே. ஏன்?
இல்ல சும்மாதான்க்கா கேட்டேன், வந்தா ஆளை காணுமே அதான் கேட்டேன்.
ஏய் என்ன, அவர் ஒருத்தரை மட்டும்தான் காணுமா? இந்த சோஃபாலே உட்காந்துருக்க எங்க அப்பாவை கூட தான் காணோம். அவரை பத்தி கேட்டியா? அது என்ன எங்க அண்ணனை பத்தி மட்டும் கேக்குற?
இல்ல சும்மாதான், அத்தா அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாக்கலையே அதான் சும்மா கேட்டேன்.
அப்படியா, சரிம்மா, இருந்து பாத்துட்டே போ.
அக்கா அத்தான் இல்லையாக்கா?
இல்ல, கடைக்கு போயிருக்காரு.
இல்ல, அவருக்கு ஃபோன் போட்டேன், ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
அப்படியா? ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னா வருது?
ஆமாக்கா, அரை மணி நேரமா விடாம ட்ரை பண்றேன், ஸ்விட்ச் ஆஃப்னு தான் வருது.
ம், யாராவது முக்கியமான ஆளை பார்க்க போயிருப்பாரு. பேசிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்தா தொந்தரவா இருக்குமேனு ஆஃப் பண்ணியிருப்பாரு. ஆமா, நீ எதுக்கு அரை மணி நேரமா அவருக்கு ட்ரை பண்ற? அரை மணி நேரமா விடாம ட்ரை பண்ற அளவுக்கு என்ன அவசரம்?
ஆ இல்ல அப்படிலாம் எதுவும் இல்லக்கா, சும்மாதான். மறுபடியும் அத்தா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரு கங்க்ராட் சொல்லலான் தான், விசேஷமா வேற ஒன்றும் இல்லக்கா.
சரி, நீ உட்காரு. அவர் மத்தியான சாப்பாட்டுக்கு எப்படியும் வந்துருவாரு. நேர்ல பார்த்து விஷ் பண்ணிட்டு போ.
இல்லக்கா, அதுக்குள்ள எனக்கு அவசரமான ஒரு வேலை இருக்கு, நான் போகணும்.
இப்பதான் கங்க்ராச் பண்ணணும்னு சொன்ன.
இல்ல பரவாயில்ல, நான் போற வழியில கடையில கூட பார்த்து சொல்லிக்கிறேன். நான் கிளம்புறேன்க்கா.
ம், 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 ம். ஏன் சைக்கிள் ரோட்டில் கிடக்கு? ம் ம் அண்ணன் சைக்கிள் மாதிரி இருக்கு.
அண்ணா சைக்கிள் தான். அண்ணே அண்ணே, சைக்கிள் என்ன இப்படி கிடக்கு? அண்ணே,
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து சிறிது நேரத்திற்கு பிறகு தொடர்பு கொள்ளவும்.
சுவிட்ச் ஆஃப்னு வருது. அண்ணே அண்ணே.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
யாருக்குமா ஃபோன் பண்ற?
இல்ல கோபி,
என்னது கோபிகா?
கோபிகாமா என் ஃப்ரெண்டு, அவளுக்கு தான் ஃபோன் ட்ரை பண்றேன்.
ஏன் பேசலையா?
ஆ, ஸ்விட்ச் ஆஃப்னு வருதுமா.
ஸ்விட்ச் ஆஃப் என்ன, அதுக்கு எதுக்கு நீ பதட்டமா இருக்க? கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணு.
ம்.
என்னங்க, ஏன் இப்படி தலையை தொங்க போட்டு உட்கார்ந்துருக்கீங்க?
மகா வந்து பேசிட்டு போனதை நினைச்சேன், ரொம்ப வருத்தமா இருக்கு புஷ்பா.
நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறதால என்ன ஆயிட போகுது? ஏதாவது மாறிட போதா? ஒன்னும் இல்லையே. மாப்பிள்ள நம்மளதானே அசிங்கப்படுத்தினாரு, படுத்துட்டு போட்டுமே. மகாவை நல்லபடியா வச்சுக்கிட்டாலே போதுமே.
இல்ல புஷ்பா, இந்த பிரச்சனை நம்மளோட மட்டும் முடியிற பிரச்சனையா இருந்தா நானும் ஏற்கனவே தூக்கி போட்டு போயிருப்பேன். ஆனா இது நம்மளோட முடியிற பிரச்சனை இல்ல, மகாவையும் பாதிக்கிற விஷயம்.
என்னங்க இதுல மகாக்கு என்னங்க பாதிப்பு இருக்கு?
என்ன இப்படி கேட்கிற? காணாம போன பணம் திருப்பி வந்த விஷயத்த மகா இவ்வளவு தூரம் குடஞ்சு குடஞ்சு கேட்கறான்னா அப்ப மாப்பிள்ளை இது சம்பந்தமா பெருசா பிரச்சனைய கிளப்பாமலையா இவ வந்து கேட்டிருப்பா?
என்னங்க, பிரச்சனையை கலப்புறதுதான் இப்பெல்லாம் மாப்பிள்ளைக்கு வாடிக்கையாயி போச்சே. என்னங்க செய்ய முடியும்? பொறுத்து போக வேண்டியதான்.
புஷ்பா, பாவம் மகா, அவ எவ்வளவுதான் பொறுத்துப்பா. அவ என்ன பூமாதேவியா? வெட்டுனாலும் பொழந்தாலும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு இல்லையா?
எங்க அதுக்கு இப்ப நம்மளால என்னங்க பண்ண முடியும்?
புஷ்பா, இனிமே மாப்பிள்ளை இருக்கிற வீட்டுக்கு போகவே வேண்டான்னு தீர்மானிச்சுட்டேன்.
ஏ, பணத்தை திருடிட்டதா நம்ம மேல பழி சொன்னாங்களே, அதுக்காக தானா?
அதுக்காக இல்ல புஷ்பா, வர வர மாப்பிள்ளைக்கு நம்மளை பார்த்தாலே அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. எதையாச்சும் சொல்றாரு, அதுக்கும் நாம பதில் சொல்லி ஆகணும்னு எதிர்பார்க்கிறாரு. பதில் சொன்னா சொன்ன பதில் தப்புன்னு சண்டை போடுறாரு. சொல்லலைன்னா வாயில் என்ன கொழுக்கட்டையான்னு கேட்கிறாரு. எது எப்படி இருந்தாலும் கடைசியில எல்லா ஆத்திரமும் மகா தலையில தான் போய் விடியுது. ஏன் இப்படி நடக்கணும்? நாம ஒட்டி உறவான்னா தானே இந்த பிரச்சனையெல்லாம். நாம விலகி நின்னுட்டோம்னா மகாவுக்கு நம்மளால வர துன்பமாச்சு குறையும்ல.
ஏங்க அதுக்காக இப்படி முழுசா எப்படிங்க விலகி நிக்க முடியும்? மாப்பிள்ளைய விட்டு விலகி நின்னா பொண்ணையும் விட்டு விலகி நிக்கிறதா தானே அர்த்தம்.
புஷ்பா, நம்ம பொண்ணு வருத்தப்படாம வாழணும்னா இதுதான் வழின்னு எனக்கு தோணுது.
ஏங்க, நாம விலகி நின்னா மட்டும் மாப்பிள்ள மகாவை ஒண்ணு சொல்லாமையா இருக்க போறாரு?
தெரியல புஷ்பா, ஆனா நம்மள காரணமா வச்சு மகாவை எதுவும் சொல்லிட முடியாது இல்லையா?
ஏங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பண பிரச்சனை தானே.
பண பிரச்சனை மட்டும் காரணம்னு சொல்லிட முடியாது புஷ்பா. அது மட்டும் தான் காரணம்னா அந்த பணத்தை தான் நம்ம மாப்பிள்ளை கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டோம்ல. பணத்தை திருப்பி கொடுக்க போனதுனால தானே நமக்கு திருட்டு பட்டத்தை கட்டினாரு. பணத்தை திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் தானே மகாவை கண்ணாப்பண்ணான்னு பேசியிருக்காரு.
சரி விடுங்க, இதுக்கு மேல நம்மளால என்னங்க பண்ண முடியும்? நம்ம மனசாட்சி சுத்தமா இருக்கு. அவர் கொடுத்த பணத்தை அப்படியே அவர் வீட்லயே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்க, விடுங்க.
டேய் காஜா, என்னடா அண்ணன் சைக்கிள் நீ எடுத்துட்டு வர? ஏய் என்னடா என்னாச்சு காஜா?
வாடா காஜா, நீ மட்டும் வந்திருக்க, அண்ணன் எங்க?
அண்ணி இவன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான் அண்ணி. அண்ணன் சைக்கிள் கூட இவன் தான் எடுத்துட்டு வந்தான்.
சாப்பாடு எடுத்துட்டு போக வந்திருப்பாமா?
என்னடா எது கேட்டாலும் பேசாம நிக்கிற? என்ன சொல்லி அமிச்சாரு உங்க அண்ணன்? ஏய், ஏன்டா அழுவுற?
அண்ணனை காணோம் அண்ணி.
என்னது, கோபிய காணுமா? என்னடா சொல்ற?
காணுமா? என்னடா உளர்ற?
ஆமா அண்ணி, காலையில அண்ணன் கடைக்கு வரல அண்ணி.
மலரு, என்னம்மா சொல்ற? இவன் காலையில போகும்போது கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா.
ஆமாத்த, ஆனா இவன் வரலன்னு சொல்றானே.
அண்ணி, அண்ணன் வந்து கடை திறப்பாருன்னு வாசல்ல ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாண்டி. ஃபோன் பண்ணி பார்த்தானே, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு.
வீட்டுல இருந்து இன்னும் கிளம்பல நினைச்சு அண்ணன் வழக்கமா வர வழியில வந்துட்டு இருந்தேன். வர வழியில அண்ணனோட சைக்கிள் மட்டும் அண்ணாதான் கிடைச்சு. அண்ணனை காணான்னு சைக்கிள் மட்டும் தாறுமாறா கிடைச்சு.
காஜா
அண்ணனுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோனே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி.
என்னடா பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது அவருக்கு.
இல்ல மலரு, கோபி இப்படி தாறுமாறா நடந்துக்கிறவனே இல்லையே. எங்க போறதா இருந்தாலும் தகவல் சொல்லாம போக மாட்டானே.
ஆமா அண்ணி, இப்படிலாம் சைக்கிளை கண்ட இடத்துல போட்டுட்டு போக மாட்டாரு.
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ற பழக்கமே அண்ணனுக்கு கிடையாது அண்ணி. அண்ணன் போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு சுமதி வந்து சொன்னப்பவே நான் சந்தேகப்பட்டேன். ஆனா அவன் வந்து சொல்லப்போ அதை நான் சீரியஸாவே எடுத்துக்கல. இப்ப நிஜமாவே விஷயம் சீரியஸா இருக்கும் போல இருக்கா அண்ணி.
மலரு, என்னதான் ஆயிருக்கும் கோபிக்கு? அவன் எங்கம்மா போயிருப்பா?
அண்ணனை யாரோ என்னவோ பண்ணிட்டாங்கன்னு. இல்லைன்னா இப்படிலாம் நடக்கிற வாய்ப்பே இல்லை அண்ணி.
டேய், உங்க அண்ணன் ரொம்ப ஜாக்கிரதையா நடந்துக்கிற ஆளு தானே?
ஒரு ஆள் ரெண்டு ஆள்லாம் ஜாக்கிரதையா இருக்கலாம். எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரியலையே அண்ணி.
காஜா, என்னடா என்னடி சொல்ற அவன்?
அத்தை, நீங்க பதறாதீங்க அத்தை. ஏதோ சின்ன அசம்பாவிதம் நடந்திருக்கும், மத்தபடி அவருக்கு ஒண்ணும் ஆயிருக்காது அத்தை.
எதுவா இருந்தாலும் இப்ப அண்ணனை காணுமே, யாரு என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே அண்ணி.
அந்த ராசுவோட வேலையா தான் இருக்கும்.
மலரு, அதான் அவங்க சங்கத்தமே வேணான்னு திருப்பூரை விட்டே ஏற கட்டி வந்தாச்சுல்ல, அப்புறம் என்னம்மா அவங்களுக்கு?
வந்தாலும் ஆனா அவங்களை ஜெயில தள்ளிட்டுல வந்திருக்கோம். அந்த கோபம் இருக்கும். என் தங்கச்சியை வச்சு எங்க அப்பா சொத்தெல்லாம் அடிக்கலான்னு பார்த்தாங்க. அவ செத்து போயிட்டா. பிச்சை எடுக்கிறது நான் தானே, அதனால என்ன மிரட்டி சொத்தெல்லாம் வாங்கணுன்றதுக்காக இவர் தூக்கிட்டு போயிருப்பாங்க. நான் பாத்துக்கிறேன், நானே போய் என்னன்னு கேட்டு வரேன்.
மலரு, நீ போகாதம்மா. மாமா வந்த உடனே அவரை போக சொல்லுவோம்மா.
இல்லத்த, இவங்க மாமாக்கெல்லாம் புடி கொடுத்து பேச மாட்டாங்க. நான் போனாதான் கரெக்டா வரும். நானே போய்
மலரு, மாமாவை துணைக்காச்சும் கூட்டிட்டு போமா.
வேணாத்த, நான் வேற காஜா மட்டும் துணை கூட்டிட்டு போறேன். இதெல்லாம் சூட்டோட சூட்டா முடிச்சாதான் சரி வரும்.
அண்ணி நானும் வரேன் அண்ணி.
ஆமா மலரு, உனக்கு துணைக்கு இன்னொரு ஆள் இருந்தா ரொம்ப நல்லது தானே.
சரி, ராகினி வேணா உங்களுக்கு துணையா இருக்கட்டும், நான் கீதாவை கூட்டிட்டு போறேன். இன்னைக்கு அவங்களை ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு தான் வருவேன்.
ஐயோ கடவுளே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.